குறைக்க வேண்டும். அது பொரிந்த பின்னே ஒட்ட வேண்டும், எடுக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி விடுங்கள். இதுக்கென்ன வழி என்றால் முட்டைகறி வைக்கின்றேன்.
முட்டை அவசரம் வந்து மாட்டுறாங்க.
இது என்னது போடுதுன்னு சொல்லலையா?
நல்ல மிளகாய் பொடி, அதாவது ஆங்கிலத்தில் பெப்பர்.
ஏன்னா கப் ஒண்ணு எங்க ஆண்டுது? ஆ.
ஜீரகப்பொடி.
உத்தரானே.
ஆ?
கப் ஒண்ணு எங்க ஆண்டுது தடுங்க.
டடா, டடா, டடா.
ஒரு கப்பு தான் இருக்கும்.
மூன்றாவதாக தேங்காய் பொடி, குறைஞ்சபட்சம் 2 ஸ்பூன் சேர்க்கவும். அதாவது எல்லாமே நம்ம கைத்தாப்பு தான். நம்ம கண்ணாலேயே பார்வையை விட்டுருவோம். அதனால் நமக்கு எல்லாமே கண் வர்மம் தான். மூன்றாவதாக தக்காளி பேஸ்ட். ஒரு பேஸ்ட்டை எடுத்து அதை பிளந்து
கட் பண்ணணும், கட் பண்ணணும். கேமராமேன் சரியில்லை.
கத்தி சரியில்லை, ஓப்பன் ஆகவில்லை. யா, நாங்களும் சவுதிக்கு தொழிலுக்கு போகிறோம், சம்பாதிக்க போகிறோம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இங்கே வந்தால் எங்களால் சம்பாதிக்கவா முடியுது? பாதி நாள் காற்று காற்று, மழை, புயல். கடலுக்கு போடுறானுல்ல இந்த போலீஸ்காரன். கடலுக்கு போயிட்டு வந்தால் அவனுக்கு 2 அமுறு 3 அமுறு. மீன் கொடுக்க இல்லைன்னா பேப்பர் தரானு இல்லை. நம்ம பொழைக்கவா என்ன பண்ண? நம்மளும் தஞ்சம் பொழைக்க தானே வீடு புள்ள குட்டியெல்லாம் விட்டுக்கிட்டு வெளிநாட்டில் வந்திருக்கோம். அது புரியுதா அந்த பசங்களுக்கு? எதுக்கு இப்படிலாம் பண்றானுங்க? அவனுக்கு என்னப்பா ராஜா மாதிரி இருக்கான்.
இப்படின்னு ஊர்ல சொல்லுவாங்க.
ஊர்ல கேட்டா சொல்லுவாங்க, என் புருஷன் வெளிநாட்டுல நிக்காங்க, வெளிநாட்டுல ஒர்க் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க, நிக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. என் ஹஸ்பண்ட் ஃபாரின்ல ஒர்க் பண்றாங்க. என்ன ஒர்க் பண்றாங்க? அவங்க ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க. இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது, ஹஸ்பண்ட் இங்க உள்ளி கறி வைக்கிறாரு.
ஏன்னா சமாளிச்ச முடியல, அதான் அவசரத்தை முதல்ல போட்டு குடிச்சேன்.
ஐர மீன் குடிக்க வந்தேன் சவுதியில, இங்கு ஆடாம தான் நிற்கிறேன் சட்டியில.
மனுஷன் படுற கஷ்டத்தை தான் எங்க சொல்ல, எங்க வீட்டுக்கு தான் ஒண்ணுமே அனுப்பல. வீட்டுல சொல்லுறாங்க ஊருக்கு வா மகனே வாடா, பொண்டாட்டி சொல்லுறா வராத புருஷா நீங்கிரிடா. என்னத்த பண்ண உலகத்தை சொல்ல, ஆம்பளையா பிறந்தா கஷ்டத்தை படுவான், வாழும் போதே நல்லா இருக்கணும், இல்லை நான் நிம்மதியா சாகணும். இந்த வாழ்க்கை எதுக்கு நண்பா, ஊரை விட்டு நீ வந்தாய் செல்வா. செல்வத்தில் வந்த பின்னே கஷ்டத்திலே துணை இருப்பாய். உப்பு பார்க்கும் பொழுது நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். கூடினால் எடுக்கலாம், குறைஞ்சால் போடலாம், கூடினால் எடுக்க முடியுமா? Salt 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 salt. Okay, உள்ளிக்கறி முடிந்தது. இன்னும் நம்ம இதை அப்படியே உள்ளிக்கறியை முட்டைக்கறியாக மாற்றினாலும் ஜஸ்ட் 1 மினிட். முட்டையை வச்சு போட்டால் அது முட்டைக்கறி, முட்டை இல்லாமல் போட்டால் அது உள்ளிக்கறி. புரிஞ்சவன் பிஸ்தா.
கேமராமேன் சரியில்லை.
ரம்ஜானை முன்னிட்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்து சொல்லும்போது ஆளை எடுக்காம குழம்பு சட்டியை கேமரா.
இப்போ பார்த்தீங்களா, இரண்டாம் உலகப் போர் நடக்கிற நேரம் எடுத்த சட்டி இதெல்லாம். மூன்றாம் உலகப் போரே வரப்போகுது, இன்னும் அடி வாங்கி போய் இருக்கு. ஜெய் மகிழ்மதி.
அந்த ஃபேன் இல்லாம.
ஓகே, கோ.
எடுத்து
டைம்ல மச்சான் அந்த இடத்துல கூடு இருக்குதா?
எடுத்து நாளைக்கு முட்டை குழம்பு
அண்ணா அந்த இடத்துல கூடு இருக்கா? கூட பிடிப்போம். இல்லை கொஞ்ச நேரம் கூட போனோம்னா ஐடியா கொடுப்பாங்க. அப்போ அந்த டைம்ல நமக்கு எது மீன் கிடச்சிடும்.
ஆட்டையை போடுறான் அமைச்சர் கறி ஆட்டையை போடுறான்.